நேற்றைய தினம் வந்திருந்தாங்க பத்திரிக்கையாளர். போகும்போது பேசி ஒரே ஒரு நிமிஷம் பாருங்க. நேற்றைய தினம் வந்தேன், பத்திரிக்கையாளர் இருந்தாங்க, பேட்டி கேட்டாங்க, சொல்லிட்டு போனேன். காலையில் வந்தாங்க, இங்கே தான் இருக்கிறீங்க, இப்போ இங்கே தான் இருக்கிறீங்க. எந்த பத்திரிக்கையாளருக்கு எந்த தடையும் கிடையாது, தாராளமாக எல்லாம் போகலாம்.
காலையில பாத்தீங்களா?
சரி, வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
காவிரி டெல்டா பகுதியில தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில அதை வந்து பெட்ரோலிய மண்டலமா நீங்க அறிவிக்கிறது ஒரு நியாயமான
அது ஏற்கனவே அறிவிச்சிருக்குது, இப்போ நாங்கள் அறிவிக்கல. இப்போ நீங்கள் இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து எந்த திட்டம் கிடையாது. இந்த திட்டமெல்லாம் காந்தி கிராம பொறுத்தளவுக்கு 2001லேயே இந்த திட்டம் வந்துட்டுது. கிட்டத்தட்ட 17 ஆண்டு காலம் இந்த திட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த குழாய் வந்து பழுதடைஞ்சிட்டு அந்த குழாய் மாற்றி அமைக்கிறாங்க. இதில் ஒரு சிலர் தூண்டி விட்டு போராட்டம் நடத்துகிறாங்க ஒழிய விவசாயிகள் பாதிக்கப்படுகிற எந்த ஒரு திட்டமும் தமிழ்நாட்டில் அனுமதிக்கப்படாதுன்னு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே ஹைட்ரோ கார்பனை பொறுத்தளவுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 1989லேயே அது வந்தது, இப்போ வரல. இதெல்லாம் முந்தி வந்தது.
விவசாயிகள் பார்த்துட்டு இன்னைக்கு காலையில பார்த்தாங்க. பார்த்துட்டு வந்து சொன்னப்போ மதுக்கடைகள்லாம் மூடுறதுனால நிதி பற்றாக்குறை இருக்கு, ஜிஎஸ்டினால நிதி பற்றாக்குறை இருக்குன்னு நீங்க சொன்னதா ஐயா கண்ணு அவர்கள் வந்து வெளியே சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் தவறு, அப்படியெல்லாம் தவறு. எங்களை பொறுத்த வரைக்கும் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள்லாம் கணக்கிட்டு அதுக்கு உண்டான நிவாரணத் தொகை வழங்கிட்டு இருக்கிறோம். அதாவது மாநில அரசு, மத்திய அரசு அது வைக்கிற கோரிக்கை, மாநில அரசு வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நாங்கள் நிவாரணம் கொடுத்துருக்குறோம். மத்திய அரசு மூலமாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய கடனை ரத்து பண்ண வேணும்னு அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதுதான்.